Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில எதை பற்றி பார்க்க போறோம்னா பல விடயங்களை பற்றி அலசி ஆராய போறோம். அதுல வந்து ஒன்று பிள்ளையானுடைய கை தொடர்பான பல விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாகவும் சில விடயங்களை சொல்றதுக்கு தான் இந்த காணொலி அமைந்திருக்கின்றது. இப்ப பிள்ளையான் தொடர்பான விடயத்தை நாங்கள் பார்க்கின்ற பொழுது சாணக்கியன் அவர்கள் அண்மையில் ஒரு கருத்தை சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, என்னுடைய அழுத்தத்தின் காரணமாகத்தான் இந்த பிள்ளையான் கைது செய்யப்பட்டார் என்று அவர் சொல்லியிருக்கிறார். பிள்ளையான் பல குற்ற பின்னணிகளோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்று நான் பல முறை கூறியிருக்கின்றேன். அது மட்டுமில்லாமல் பாராளுமன்றத்திலும் நான் இந்த விடயம் தொடர்பாக கூறியிருக்கின்றேன் என்று பல விடயங்களை அவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த பின்னணியில தான் பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்று சாணக்கியன் அவர்கள் தன்னுடைய கருத்தினை சொல்லியிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் இந்த பிள்ளையான் தொடர்பாக நாங்கள் இன்னொரு விடயத்தையும் சொல்லணும் என்று பார்த்தீங்கன்னா, பிள்ளையான் தொடர்பான சரத் பொன்சேகா அவர்கள் முக்கியமான பல விடயங்களை சொல்லியிருந்தார் அண்மையில. அதுல வந்து பிள்ளையான், கருணாம்மான் போன்றவர்கள் விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து ஏன் பிரிந்து வந்தவர்கள் என்றால், அவர்கள் வந்து அங்க ஊழல் குற்றச்சாட்டுகள் அவர்கள் மேல விதிக்கப்பட்டது. அதால்தான் அவர்கள் தப்பியோடி வந்தார்களே தவிர அவர்களது கொள்கைகள் பிடிக்காமல் ஒரு கொள்கை அடிப்படையில இவர்கள் வெளியில வந்தார்கள் என்று நாங்கள் சொல்ல முடியாது. விடுதலை புலிகள் அமைப்பில வந்து இருக்கிற ஒரு சட்டம் தான் நல்ல சட்டம். அங்க ஊழல் செய்தவர்களுக்கு எதிராக மரண தண்டனை வழங்கப்படுகின்றது. அந்த சட்டம் தான் சரியான சட்டமாகவே அந்த சட்டத்தின் அடிப்படையில தான் அவர்கள் தப்பியோடி வந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு அவர்கள் எந்த விதமான ஒரு நல்ல விடயங்களையும் செய்யல. ஒரு இடத்துல மட்டும் கருணா அம்மான் வந்து அந்த விடுதலை புலிகள் அமைப்பில் இருக்கிற சிலர், அதாவது மட்டக்களப்புல ஒரு இடத்துல மட்டும் கருணா அம்மான் வந்து தன்னுடைய படையினர் மூலமான சில உதவிகளை செஞ்சிருந்தார். அதுவுமே இந்த புவியியல் ரீதியான அம்சங்கள் அவர்களுக்கு தெரியும் என்றதால தான் அந்த உதவியை கேட்டிருந்தோமே தவிர, மற்றும்படி என்னுடைய வியூகத்தின் அடிப்படையில் எனக்கு இந்த உளவு தகவல்கள் தேவைப்படவில்லை. அது நானாகவே சில விடயங்களை செஞ்சு கொண்டு நாங்கள் தலையை தூக்குகின்ற பொழுது விடுதலை புலிகள் அமைப்பினரை எங்களுக்கு இலகுவாக பிடிக்கக்கூடிய மாதிரி இருந்தது அவர் சொல்லியிருந்தார். ஆனால் பலராலையும் இப்ப முன்வைக்கப்படுற விடயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கருணா அம்மான் பிள்ளையான் பிரிவுக்கு பிறகு அவர்கள் மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்தித்திருந்தார்கள் என்று பலரும் தங்களுடைய விமர்சனத்தை முன்வைத்திருந்தார்கள். ஆகவே அந்த விமர்சனத்துக்கு வந்து ஒரு பதில் வழங்கும் முகமாக தான் அவர் இந்த விடயத்தை சொல்லியிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான பல தகவல்கள் வெளிவந்த வண்ணமே இருக்கின்றது. அண்மையில கூட உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்ல சந்தேகத்துக்கிடமாக கைது செய்யப்பட்ட இருவர் வந்து விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோட பிள்ளையான் சம்பந்தப்பட்டிருக்கிறாரா இல்லையா என்கின்ற விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கின்றன என்று அரசு தகவல்கள் வந்து தெரிவித்து வண்ணமே இருக்கின்றன. ஆனால் அவருடைய சட்டத்தரணி உதயகம்மன்பில அவர்கள் பேசுகின்ற பொழுது என்ன விடயத்தை சொன்னார் என்றால், உண்மையிலேயே அவர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு சம்பந்தப்பட இல்லை என்கிற விடயத்தை சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அண்மையில உதயகம்மன்பிள்ளை பேசுகின்ற பொழுது பிள்ளையானுக்கு கொடுக்கப்படுகின்ற சில விடயங்கள் வந்து அரசால் நிராகரிக்கப்படுகிறது, அவரை பார்வையிடத்து கூட அனுமதிகள் மறுக்கப்படுகின்றது என்கின்ற விடயத்தையும் பிள்ளையான உதயகம்மன்பிள்ளை அவர்கள் சொல்லியிருந்தார்.
ஆகவே இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான இன்னொரு முக்கியமான விடயத்தை வந்து கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை அவர்கள் கூறியிருக்கிறார். என்ன விடயம்னு பாத்தீங்கன்னா, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்ல வந்து
ராணுவ புலனாய்வு பிரிவுக்கும் சக்ரானுக்கும் தொடர்பு இருப்பதாக கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அவர் பேசுகின்ற பொழுது ஒரு முக்கியமான விடயத்தை சொல்றாரு பாத்தீங்கன்னா, பயங்கரவாத தாக்குதலோட சம்பந்தப்பட்ட தலைவர், பயங்கரவாத குழுவோடு சம்பந்தப்பட்ட தலைவர், இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு சம்பந்தப்பட்ட தலைவர் சக்ரான் அவர்களுக்கும் ராணுவ புலனாய்வு பிரிவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கின்ற தகவல்களை உடனடியாக அரசு வெளியில கொண்டு வரணும். அது மட்டும் இல்லாமல் அது தொடர்பான விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும். இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமாக விசாரணை அறிக்கைகள் தொடர்பாக அரசு மக்களுக்கு இதை தெரியப்படுத்தணும் என்றும் அவர் சொல்லியிருக்கின்றார்.
அது மட்டும் இல்லாமல் அரசியல் ஆய்வாளர் ஆரூஸ் அவர்கள் கூறுகின்ற பொழுது என்ன விடயத்தை சொல்றாருன்னா, எல்லா பின்னணியிலையும் வந்து இந்த விடயங்கள் ஆராயப்பட்டது. பிள்ளையான் தொடர்பான விடயங்களும் இதுல நீங்கள் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோட சம்பந்தப்பட்டிருப்பார் என்று ஆராயப்பட்டது. அப்படி பல விடயங்கள் ஆராயப்பட்டிருக்கின்றன. ஆனால் இந்த ஆராய்வுகளின் போது என்ன முக்கியமான விடயம்னா, இந்த சுரேஷ் சாலை சம்பந்தப்பட்டு இன்னும் ஆராயப்படவில்லை, இன்னும் விசாரணைகள் நடத்தப்படவில்லை. ஏன் அரசு இவ்வாறு பின்னடிக்கின்றது? அரசாங்கம் வந்து இந்த சுரேஷ் சாலை சம்பந்தமான விசாரணைகளை முன்னெடுக்கிறதுக்கு பயப்படுகின்றதோ என்கின்ற கேள்வியும் எங்களுக்கு எழுகின்றது. அப்படி பயப்படுகின்றால் ஏன் பயப்படுகின்றது என்கிற விடயத்தை தெளிவுபடுத்த வேண்டும் என்றும் அவர் சொல்லியிருந்தார். அண்மையில கூட நலிந்த ஜெயஸ் அவர்கள் பேசுகின்ற பொழுது இரண்டு விடயங்களை குறிப்பிட்டிருந்தார். இந்த ரணில் விக்ரமசிங்க மற்றும் நாமல் ராஜபக்ச ஆகிய இருவரும் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக ஏன் இவ்வளவு மும்முரம் காட்டுகின்றார்கள், இவ்வளவு ஈடுபாடு காட்டுகின்றார்கள் என்று எங்களுக்கு தெரியும். அந்த விடயத்தையும் நாங்கள் விரைவில் வெளிப்படுத்துவோம் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். ஆக இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமாக பார்க்கின்ற பொழுது ரணில் விக்ரமசிங்கவும் மும்முரம் காட்டிக் கொண்டிருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் நாமல் ராஜபக்ச அவர்களும் இந்த விடயத்துல வந்து மும்முரம் காட்டிக் கொண்டிருக்கிறார். அந்த விடயம் தொடர்பாக எங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட இவர் என்ன விடயத்தை சொல்ல வரார் என்றால், ராஜபக்ச குழுவினர் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோட சம்பந்தப்பட்டிருப்பார்கள் என்ற விடயத்தை தான் இவர் விரைவில் வெளிப்படுத்த போறாரா என்றும் பலரும் எதிர்வு கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். அதாவது அவர் சொல்ற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, முன்னே அரசாங்கங்கள வந்து இந்த விசாரணைகள் வந்து மழுங்கடிக்கப்பட்டன அல்லது மறைக்கப்பட்டன. எங்களுடைய அரசாங்கம் தான் இந்த விசாரணைகளை தொடர்ந்தும் நடத்தி கொண்டிருக்கின்றது, மிக விரைவாக இப்ப நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த விசாரணைகள் நிறைவடைவதின் படத்துல பலர் வெளியில வரலாம் என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த நாமல் ராஜபக்ச அல்லது ரணில் விக்ரமசிங்கே ஏன் மும்முரமாக நிற்கின்றார்கள் என்ற விடயத்தை அவர் இனி சொல்லுவார் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். என்னென்ன பாத்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட காலத்துல வந்து கோட்டபாய ராஜபக்ச வந்து இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோட சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்ற தகவல்கள் சொல்லப்பட்டது. அண்மையில கூட அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பேசுகின்ற பொழுது இந்த ஒரு தேர்தலை முன்வைக்கிறதுக்காண்டி, அதாவது ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றதுக்காகத்தான் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலே நடைபெற்றது என்று அவர் சொல்லியிருக்கிறார். கிட்டத்தட்ட இது வந்து மைத்ரிபால சிறிசேன காலத்தில் நடைபெற்றது. அப்படி என்றால் அடுத்தாக ஆட்சிக்கு வந்த யாருன்னு பாத்தீங்கன்னா கோட்டபாய ராஜபக்ச. ஆகவே கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காகத்தான் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை நடத்தினார் என்று அவர் நேரடியாகவே சொல்லியிருந்தார். இந்த விடயம் வந்து முதலே பலராலேயும் முன்வைக்கப்பட்டிருந்தது.
ஆக பலராலையும் முன்னர் முன்மொழியப்பட்ட பல விடயங்கள் தான் இப்ப விசாரணைகள்ல தெரிய வந்து கொண்டே இருக்கின்றது. ஆகவே அந்த அடிப்படையில வந்து இப்ப பிள்ளையான் சம்பந்தப்பட்ட விசாரணைகள் நடக்குதுன்னு சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த அசாத் மௌலானா பலரை முன்னிலைக்கு கொண்டு வந்திருக்கின்றார். ஆக இனி அடுத்த கட்டம் கோட்டபாய ராஜபக்ச குழாமின் மேல இவர்கள் கை வைப்பார்களா என்கிற கேள்விதான் இருக்கின்றது. ஆனால் இதுவரைக்குமே அவர்கள் கை வைக்கல என்ற விமர்சனம் முன்வைக்கப்படுகின்றது. இன்றைய வரைக்குமே பிள்ளையான் பிடிபட்டதிலிருந்து பிள்ளையான் ஒரு அம்புதான், இன்னும் அவர் இந்த விடயத்துல வந்து அகப்பட்டிருக்கிறார் என்றால் இதை இயக்கியவர்களை இன்னும் கைது செய்யவில்லை என்று நேரடியாக பலர் விமர்சித்திருந்தார்கள். அண்மையில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கூறுகின்ற பொழுதும் கூட இவர்கள் வந்து யாரை பிடிச்சிருக்கிறார்கள்னா அம்பை மட்டும்தான் பிடிச்சிருக்கிறார்கள், இதவர்களை இன்னுமே இவர்கள் பிடிக்கல. அவர் நேரடியா பேரே சொல்றார், மஹிந்த ராஜபக்ச கோட்டபாய ராஜபக்சவை இன்னுமே இவர்கள் பிடிக்கவில்லை, இவர்கள் பிடிச்சது பிள்ளையான மட்டும்தான். ஆக பிள்ளையானிட்ட இருந்து வாக்குமூலம் பெறுவதன் ஊடாக மற்றவர்கள் பிடிபடுவார்களா என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் ரணில் விக்ரமசிங்க தொடர்பான இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும் பாத்தீங்கன்னா, ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்க தொடர்பாக இந்த சாமர சம்பத் தொடர்பான விடயத்துல வந்து வாக்குமூலம் ஒன்றை பெறுவதற்காக அவர் கைது செய்யப்பட்ட தொடர்பாக வாக்குமூலத்தை பெறுவதாக அழைக்கப்பட்டார். 17ஆம் தேதி அழைக்கப்பட்ட போது அவர் சொல்லியிருந்தார், என்னுடைய சட்டத்தரணி வந்து வெளிநாட்டில் இருக்கிறார், ஆகவே நான் பெற முடியாது என்று. அதற்கு பிறகு பின்னர் அவருக்கு இன்னும் ஒரு நாள் குளிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அந்த நாளிலையும் அவர் வரமாட்டார் என்ற விடயத்தை சொல்லியிருக்கின்றார். ஆக தன்னுடைய வெளிநாட்டிலிருந்து இன்னும் அவர் வர இல்லை, ஆகவே நாம் வருவது கொஞ்சம் சிரமத்துக்குரிய விடயம் என்றதை அவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே ஏன் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் இவ்வாறு இழுத்தடிப்புகளை செய்கின்றார் என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கின்றது. இவ்வாறு இழுத்தடிப்புகளை செய்வதற்கான காரணம் என்ன? ஆக இது தொடர்பாகவும் பல விசாரணைகள் நடத்தப்படுமா என்கின்ற கேள்வி வந்து அவருடைய அடுத்த தேதி என்ன வழங்கப்படும், அப்படி வராத பட்சத்துல வாக்குமூலம் கொடுக்க வராத பட்சத்துல அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை என்ன எடுக்கப்பட போகின்றது என்கின்ற கேள்விகளும் நிறையவே எழுந்திருக்கின்றது. ஆகவே இது ஒரு பாரிய பிரச்சனையாகவே மாற்றம் பெற்றிருக்கின்றது இந்த ரணில் விக்ரமசிங்கனுடைய விடயம். அந்த வகையில அந்த ஊழல் விடயம் சம்பந்தமாக அரச நிதியை ஒழுங்காக கையாளவில்லை என்ற விடயம் தொடர்பாக மைத்திரிபால சிறிசேன கூட அண்மையில வாக்குமூலம் பெறுவதற்காக அழைக்கப்பட்டிருக்கின்றார். பல மணி நேரம் அவர் மேல விசாரணைகள் நடத்தப்பட்டது என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. என்ன வாக்குமூலம் கொடுத்தார், என்ன விடயங்கள் தொடர்பாக பேசப்பட்டது என்ற விடயம் இன்னுமே தெரிய வரையில. ஆகவே இப்படியாக இந்த அரசாங்கம் வந்தோட பல சிக்கல்கள் பலருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் கூட இந்த சிக்கல்கள் எல்லாம் எந்த அளவுக்கு போய் முடிய போகின்றது, இது அதாவது வெற்றிகரமாக ஒரு விடயத்தை வெளியில கொண்டு வருவார்களா என்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. ஏண்டா இந்த அரசியல் நோக்கங்களுக்காக, தேர்தல் நோக்கங்களுக்காக வேண்டுமென்றே இந்த வழக்குகளும் அது மட்டும் இல்லாமல் விசாரணைகளும் நடைபெறுகின்றதா, அல்லது உண்மையிலேயே இந்த உண்மையை வெளிக்கொண்டு வருவார்களா என்கின்ற கேள்விதான் இப்ப எழுந்திருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த எழுதுமட்டுவாள் எழுதுமட்டுவாழ் சோதனை சாவடி வந்து அண்மையில அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்திருந்த பொழுது திறக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே முன்னே காலகட்டத்திலேயும் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வருகின்ற பொழுது இந்த எழுதுமட்டுவாழ் சோதனை சாவடி எடுக்கப்பட்டது, முழுமையாகவே எடுக்கப்பட்டிருந்தது. பின்னர் இப்பயும் அது எடுக்கப்பட்டிருக்கிறது முழுமையாக. ஆக முன்னர் எடுக்கப்பட்டதற்கு பிறகு இந்த தேர்தல் காலம் எல்லாம் முடிஞ்ச அப்புறம் திருப்பியுமே கொண்டு வரப்பட்டது. இப்ப உள்ளூராட்சி தேர்தல் வரப்போகின்றது. ஆகவே இந்த உள்ளூராட்சி தேர்தலுக்கும் அது இந்த உள்ளூராட்சி தேர்தல் நாடகத்துக்கானத்தான் மீண்டுமே இந்த விடயம் செய்யப்பட்டதா என்ற விமர்சனங்களும் எழுந்திருக்கின்ற அதே பின்னணியில காணிகளையும் விடுவிப்போம் என்று கூறியிருக்கின்றார்கள். வந்து அண்மையில ஊடகம் ஒன்று வந்து அமைச்சர் சந்திரசேகரம் அவர்களை தொடர்பு கொண்டு கேட்டபோது பலாலியில் உள்ள விமான நிலையம் சம்பந்தமான காணிகளை தவிர ஏனைய காணிகள் அனைத்தும் விடுவிக்கப்படும், காணிகள் விடுவிக்கப்படும் என்று சொல்லி இன்னுமே மக்கள் பாவனைக்கு கொடுக்கப்படாத காணிகளும், அது மட்டும் இல்லாமல் மக்கள் பாவனைக்கு முற்றுமுழுதாக விடுவிக்கப்படாமல் இருக்கிற காணிகளும் சேர்த்து கிட்டத்தட்ட பல நூறு ஏக்கர் காணிகள் வந்து விடுவிக்கப்படும் என்று அமைச்சர் சந்திரசேகரம் அவர்களும் கூறியிருக்கின்றார். ஆகவே இந்த விடயமும் ஒரு அரசியல் காய் நகர்த்தலுக்காக அல்லது இதுவும் ஒரு பிரச்சார நடவடிக்கையாக தான் அவர்கள் இதை பயன்படுத்துகின்றார்களா என்ற விடய பரப்பிலையும் நாங்கள் யோசிக்கணும். இருந்தாலும் காணிகள் விடுவிக்கப்படும் என்றால் சந்தோஷம்தான். ஆனால் அண்மையில கூட வசாவிளான் சந்தியில நோக்கின ஒரு காணி ஒன்று விடுவிக்கப்பட்டது பலாலியில. பலாலி வீதி வந்து முற்றாக விடுவிக்கப்படுகிறது என்று சொன்ன பின்னணியில அந்த பலாலி வீதி வந்து விடுவிக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் அது பல கட்டுப்பாடுகளுக்கு மத்தியில விடுவிக்கப்பட்டது. கன ஊர்தி வாகனங்கள், பேருந்தை தவிர வேறொரு பார ஊர்தி வாகனங்களும் செல்ல முடியாது, நடந்து செல்ல முடியாது, சைக்கிள்ல செல்ல முடியாது, அதாவது ஈருள்ள துவிச்சக்கர வண்டியில செல்ல முடியாது, மோட்டார் சைக்கிள்ல செல்லலாம், வாகனங்கள்ல செல்லலாம் என்ற விதிமுறை வந்து விதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வீதியில வந்து காணொலிகளோ புகைப்படங்களோ எதுவும் எடுக்க முடியாது என்ற பல கட்டுப்பாடுகளுக்கு மத்தியில தான் இந்த வீதியும் விடுவிக்கப்பட்டிருந்தது. ஆகவே இதுவே ஒரு பெரிய பிரச்சனையாகத்தான் இருக்கின்றது. இந்த அரசாங்கம் என்னத்தை செய்யுது, சொல்ற விடயம் பெரிதளவில் இருக்கிறது, ஆனால் செய்கிற விடயம் சிறிதாகத்தான் இருக்கின்றது என்ற விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்ட வண்ணமே இருக்கின்றது. ஆக ஓரளவுக்கு இந்த அனுரால வந்து இப்ப குறைஞ்சிருக்குது. இனிவரும் காலங்கள்ல இந்த அனுரால அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்ற கேள்வி எழுந்திருக்கிறது. என்றால் இந்த உள்ளூராட்சி தேர்தல் வருகின்றது. உள்ளூராட்சி தேர்தலில் வந்து எல்லாருமே தொடர்ந்தும் இந்த அனுரவுக்கு வாக்களிப்ப அனுர அலைக்கு, அதாவது தேசிய மக்கள் சக்திக்கான வாக்கள் வந்து அதிகரிக்கப்படுமா, ஜேவிபிக்கான வாக்கள் வந்து அதிகரிக்கப்படுமான்ற கேள்விகள் எழுந்திருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் தமிழ் கட்சிகள் சில கூட்டணி சேர்ந்திருக்கின்றன. அண்மையில தமிழ் தேசிய பேரவை என்று சைக்கிள் சின்னத்துல கூட்டணியாக பயணிக்க இருக்கின்றார்கள். தமிழரசு கட்சியும் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரங்கள்ல ஜேவிபியினரை, தேசிய மக்கள் சக்தியினரை தொடர்ந்தும் சாடிய விமர்சனங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த பிரச்சாரங்களின் அடிப்படையில தேசிய மக்கள் சக்தி இனி வாக்களை பெறுமா? அது மட்டும் இல்லாமல் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக அவர்கள் என்ன நிலைப்பாட்டை கொண்டு வரப் போகின்றார்கள்? ஜனாதிபதி கூறியிருந்தார் ஏப்ரல் 21 அன்று தீர்வு கிடைக்கும் என்று, பிரதான சூத்திரதாரிகள் கைது செய்யப்படுவார்கள். ஆனால் இன்னுமே எதுவுமே நடக்கவில்லை. ஆகவே இது தொடர்பான ஒரு நீட்சி தொடர்ந்துமே இருக்கின்றது. அதற்கு அனுரகுமார திசாநாயக்க இந்த அரசாங்கம் என்ன பதிலை சொல்ல போன்றது என்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. தொடர்ந்தும் இது தொடர்பான தகவல்களை சந்திக்கலாம். தொடர்ந்தும் நீங்கள் Muspaththi சேனலோட இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.